வணக்கம். பொதுவா விமர்சனங்களை வைக்கிறப்ப மாற்று அரசு இயக்கத்தை சேர்ந்தவங்களை, மாற்று கருத்து கொண்டவங்களை கண்ணியத்தோட பேசணும், தவறையும் கூட உரிமையில பேசக்கூடாது, சுடு சொற்களை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமா இருப்பேன். ஆனா ஒரு சிலருக்கு அது பொருந்தாது. யாருக்கு பொருந்தாதுன்னா இந்த கேடுகட்ட savukku shankar போன்ற ஆட்களுக்கு பொருந்தாது. ஏன்னா இவங்களுக்கு வந்து savukku shankar போன்ற ஆட்களுக்கு எந்த கருத்தும் இல்லை. ஒரு கோட்பாடை வச்சு, ஒரு கொள்கையை வச்சு, ஒரு நிலைப்பாட்டையோ ஒரு கருத்தையோ எடுக்கிறது இல்லை. தனக்கு பிடிச்சிச்சா ஆதரிப்பான், தனக்கு ஒரு ஆதாயம் இல்லையா அவரால் அவரை எதிர்ப்பான். இதுதான் savukku shankar போன்ற ஆட்களோட வேலை. அவனை வந்து தரகருங்கிறாங்க, புரோக்கருங்கிறாங்க. என்ன கேட்டா அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா நிலத்தரகர் இருக்காங்க, வீடு வாடகைக்கு விடக்கூடிய அந்த தரகர் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் காசு கொடுத்தா அந்த ஊதியத்துக்கு ஏற்ற வேலை பார்ப்பாங்க. குறைந்தபட்சம் அந்த தொழில் நேர்மை இருக்கும். ஆனா savukku சங்கருங்கிறவன் அவன் யார்கிட்டையும் நேர்மையா இருக்க மாட்டான், யாருக்கும் உண்மையா இருக்க மாட்டான். அவனுக்கு 3 வேளை சோத்துக்கு பதிலாக உப்பை போட்டா கூட உப்பை தின்னு விட்டு கொஞ்சம் கூட நன்றி உணர்ச்சி இல்லாம நடந்துக்குவான். அப்படிப்பட்ட பேரொழி தான் அவன். இப்ப அவன் வாயில கவிக்கிட்டு உன்னை கொண்டு வர்றான். எப்பன்னா ஒரு 3-4 நாள் இருக்கும்னு நினைக்கிறேன், காணொலி போட்டிருந்தான். அந்த காணொலி என்ன சொல்றான்னா, அண்ணன் சீமானும் சபரீசனும் சந்திச்சாங்களாம். இது வந்து சவுக்கு சங்கருக்கு தெரியுமா, ஆனா அவரால் உறுதிப்படுத்த முடியலையா. இப்ப எப்படி உறுதிப்படுத்தினார்னா, ஜூனியர் விகடன்ல வந்து செய்தி வருது, அதாவது சீமான் சபரீசன் சந்திப்பு அப்படின்னு. அதை எடுத்துக்கிட்டு வர்றான், எடுத்துட்டு வந்து உருட்டுறான். எனக்கு அப்பவே தெரியுங்க, நான் அப்பவே காதுக்கு வந்துச்சு செய்தி, என்னால உறுதிப்படுத்த முடியல. இப்ப ஜூவியே சொல்லிச்சு பாத்தீங்களா அப்படின்னு உருட்டுறான். அதாவது ஒரு பக்கமா உருட்டுறா, ஏதாவது ஒரு பக்கம் உருளு, இந்த பக்கம் உருட்டுற, அந்த பக்கம் உருட்டுற. இதே ஜூனியர் விகடன் வந்து விஜய்க்காக இயங்குது அப்படின்னு நீயே சொல்ற. இந்த ஜூனியர் விகடனோட ஆசிரியர் வந்து கலைச்செல்வன். அந்த கலைச்செல்வன் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் போல செயல்படுறாரு. தமிழக வெற்றி கழகத்துக்கு விஜய் தலைவரா கலைச்செல்வன் தலைவரான்னு இதே மூதேவி ஒரு 5-6 நாளைக்கு முன்னாடி கேட்டிருக்கு ஒரு வீடியோல. கேட்டுவிட்டு இப்ப அந்த ஜூனியர் விகடன்ல விஜய்க்கு ஆதரவாக ஒரு கருத்துருவாக்கம் செய்யணும், விஜயை தொடர்ச்சியா அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பொழந்து கட்டுறாங்க, அப்ப அந்த தாக்குதலை வந்து விஜயால எதிர்கொள்ள முடியல, தாவேக்காவால சமாளிக்க முடியல, அப்ப அண்ணன் சீமானுக்கு வந்து ஒரு முத்திரையை குத்தி விட்டுறணும், ஒரு சாயத்தை பூசி விட்டுறணும்னு சொல்லிட்டு முன்னாடி வந்து என்ன சொன்னாங்க, ரஜினிகாந்த் சீமான் சந்திப்பு, அதுக்கு இதுதான் காரணம், இந்த மாதிரி செயல் திட்டங்கள் இருக்கு, இந்த அசைன்மெண்ட்டுக்கு வேலை செய்ய போறாங்க அப்படின்னு அதுக்கு ஒரு கதை கட்டி காவி பயனடிச்சு விட்டவன் இதே ஜூவிக்காரன். இப்ப அதே ஜூவி மறுபடியும் என்ன பண்றான்னா, இப்ப அதே ஜூவி மறுபடியும் என்ன பண்றான்னா, இப்ப வந்து சபரீசனும் அண்ணன் சீமானும் சந்திப்புன்னு சொல்லிட்டு கருப்பு சிவப்பு பாயிண்ட் அடிக்கிறான். அப்ப ஜூவிக்கு தனிப்பட்ட லாப நட்ட கணக்கு இருக்கு, ஆதாய நோக்கு இருக்கு. அவன் எக்காரணம் கொண்டும் விஜயை விமர்சிக்க மாட்டான். குறிப்பா விஜயை ஒருவேளை விமர்சிக்கிற சூழல் வந்தா கூட அப்படியே தொட்டும் தொடாம விமர்சிப்பான். ஏன்னா ஜூவிக்கு ஒரு அதில் லாபம் இருக்கு. அண்ணல் அம்பேத்கர் குறித்தான நூலை வந்து ஆதவர்ஜுனாவோட வாய்ஸ் ஆஃப் காமன் தயாரிச்சு விகடன் வெளியிட்டுச்சு. வெளியீட்டு விழா நிகழ்வுல பங்கேற்றது விஜய். அது நல்ல விகடனுக்கு நல்ல ப்ரமோஷன். அது மட்டும் இல்லாது அந்த புத்தகம் நல்லா கல்லா கட்டுனுச்சு. அதே போல பெரியார் ஈவரா குறித்தான ஒரு புத்தகத்தை வாய்ஸ் ஆஃப் காமன் தயாரிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த புத்தகத்தோட வெளியீட்டு விழா நிகழ்வையும் விஜயை வச்சு நடத்த போறாங்க. அப்ப விஜயை விமர்சிக்காம இருக்கணும், அந்த புத்தக வெளியீட்டு விழா நிகழ்வு முடிகிற வரைக்குமாவது கொஞ்சம் வந்து கடந்து போயிடணும் அப்படின்னு விகடன் கம்பு சுத்துறான். இதை கடந்து ஜூவியோட ஆசிரியர் கலைச்செல்வனுக்கும் ஜான் ஆரோக்கியசாமிக்கும் நெருக்கமான உறவு இருக்கு, அவங்களுக்குள்ள டீலிங் இருக்குது. அப்ப அண்ணன் சீமானோட இமேஜை காலி பண்ணணும். ஏன் தவெக விமர்சிக்கிறாருன்னா திமுக கொடுத்த அசைன்மெண்ட்னு ஒரு கருத்துருவாக்கம் ஜனங்களுக்காக அவன் வந்து கிளப்பி விடுறான். கிளப்பி விட்டு விகடன் எழுதுறான். சந்திக்காத நடக்காத ஒரு சந்திப்பை சந்திச்சது போல அண்ணன் சீமான் சபரீசன் சந்திப்பு அப்படின்னு அவன் கிளப்பி விடுறான். அவன் கிளப்பி விட்ட வச்சுக்கிட்டு இவன் savukku sankar விட்டுறான். ஒரு பக்கம் என்ன சொல்றான், இந்த ஜூவியோட ஆசிரியர் கலைச்செல்வ தவெகவுக்கு ஆதரவா செயல்படுறாரு, தாவேக்காவோட தலைவர் போலவே செயல்படுறாரு, ஜானா ரட்சனோட ஒரு தொடர்பு இருக்குது, பொழுதுவங்கி விஜயை பாக்குறாரு அப்படின்னு savukku sankar சொல்றான். அந்த கலைச்செல்வன் தவெகவுக்கு ஆதரவாக ஒரு கருத்துருவாக்கம் செய்யும் பொருட்டு அண்ணன் சீமானும் சபரீசனும் சந்திப்பு அப்படின்னு செய்தி போட்டா, ஜூவில செய்தி போட்டா, அதே செய்தியை தூக்கிட்டு இதே savukku sankar மூதேவி வருது. முதல்ல அடிப்படை நேர்மை, குறைந்தபட்ச நேர்மை, நன்றி, விசுவாசம், இந்த எந்த குணமும் இந்த கேடுகட்ட savukku sankar கிடையாது. இந்த ரகசிய சந்திப்புன்னு பேசுறான்ல, நான் என்ன கேட்கிறேன், இவன் வந்து ஜூலை 2023ஆம் ஆண்டு, ஜூலை மாதம் 2023ஆம் ஆண்டு முதலமைச்சரோட குறிஞ்சி இல்லத்துல ஸ்டாலினையும் udhayanidhi ஸ்டாலினையும் பார்த்திருக்கான். இதை யார் சொன்னான்னா மே மாசம் 2024ஆம் ஆண்டு அதே savukku sankar சொல்றான். அதாவது 2021க்கு பிறகு மிக தீவிரமாக திமுக விமர்சிக்கிறான், ஸ்டாலினை விமர்சிக்கிறான், udhayanidhi யை விமர்சிக்கிறான், சபரீசனை விமர்சிக்கிறான், கடுமையா திமுகவோட அந்த செயல்பாடுகளை சாடுறான், கருணாநிதி குடும்பத்தை ஸ்டாலின் குடும்பத்தை விமர்சிக்கிறான். எல்லாமே நடந்துகிட்டு இருக்குது.
நடந்துகிட்டு இருக்கிற வேலையிலேயே மிக தீவிரமாக இங்க யூடியூப்ல உட்கார்ந்து கடுமையா வந்து திமுக விமர்சிக்கிற வேலையில, ஸ்டாலினை விமர்சிக்கிற வேலையில, அதே சமயத்துல மிக ரகசியமா போய் முதலமைச்சரோட குறிஞ்சில்லத்துக்கு போய் ஸ்டாலினையும் udhayanidhi ஸ்டாலினையும் பார்த்து பேசியிருக்கான். 25 நிமிஷம் பேசியிருக்கான். இதை அவனே போட்டு உடைக்கிறான். எப்பன்னா அடுத்த ஆண்டு மே மாசம் 2024ஆம் ஆண்டு. ஏன் அப்ப சொல்றான் அப்படின்னா, அந்த சமயத்தை சவுக்கு ஊடகத்துல பணிபுரிஞ்ச ஒவ்வொரு ஆளா குறி வைக்கப்பட்டு ஒவ்வொருத்தரா கைது செய்யப்படுறாங்க. அப்ப எல்லாரும் கைது செய்யப்படுறாங்க அப்படிங்கிற கைய நடையில ஒரு ஆற்றாமையில ஒரு இயலாமையில ஒரு விரக்தி மனப்பான்மையில நான் வந்து இப்ப சொல்றேன், நான் முதலமைச்சர் ஸ்டாலினை பார்த்தேன், 25 நிமிஷம் வந்து குறிஞ்சில்லத்துல உரையாடணும், அவருக்கு எதுவுமே தெரியல அப்படின்னு சொல்றான். அதுல இன்னொரு செய்தி சொல்றான் என்னன்னா, ஸ்டாலின்ட்ட போய் இந்த savukku shankar பரிந்துரை பண்ணானா. என்ன பரிந்துரை அப்படி கேட்டீங்கன்னா, சின்னவருக்கு கூடுதலா பொறுப்பு கொடுங்க, போலீஸ் துறையை கொடுத்துருங்க, இது காவல்துறை அமைச்சகத்தை udhayanidhi கொடுத்துருங்க அப்படின்னு யார் சொல்றா? ஸ்டாலின் இதே savukku shankar. அப்ப இங்க உட்கார்ந்து என்ன பேசுற? udhayanidhi நிர்வாகம் தெரியாது, அவர் காலைல 12 மணிக்கு தான் எந்திரிப்பாரு, மதிய வேலையில 12 மணிக்கு தான் எந்திரிப்பாரு, காலையில சூரியனே அவர் பார்த்தது இல்ல, அவருக்கு நிர்வாகமே தெரியாது, அவர் சட்டமன்றத்துக்கே வர்றதில்லை அப்படின்னு இங்கே பேசுற, யூடியூப்ல உட்காந்து பேசுற. அங்க போயிட்டு என்ன பண்ற, இவர்கிட்ட கூடுதல் பொறுப்பு கொடுங்க அப்படின்னு பேசுற. udhayanidhi நிர்வாகமே தெரியாது, நிர்வாக மேலாண்மை இல்லை, நிர்வாக ஆற்றலே இல்லைன்னு இங்கே பேசிவிட்டு அங்க ஸ்டாலின் பக்கத்துல உட்காந்துக்கிட்டு சின்னவருக்கு வந்து கொஞ்சம் கூடுதல் பொறுப்பு கொடுங்க, அந்த காவல்துறை அமைச்சகத்தை கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு பேசுறேன்னா நீ யாருக்கடா வேலை பார்க்குற? ஒருவேளை சவுக்கு ஊடகத்தை சேர்ந்த இவங்கெல்லாம் கைது செய்யப்படலை, savukku shankar வந்து குறிவைக்கப்படலைன்னா இவன் என்ன பண்ணிருப்பான்? அந்த சந்திப்பையே கடைசி வரைக்கும் வெளில சொல்லாம மறைச்சிருப்பான். அதே போல சபரீசன் அவர் கையில கட்டிருக்கக்கூடிய கடிகாரம் என்ன வேலை தெரியுமா அப்படின்னு பேசினவன் அதே சபரீசனை பல முறை சந்திச்சிருக்கான். பல முறை. ஏன் சந்திச்ச? நீ திமுக இருக்கிற, அந்த திமுக கட்சி இருக்கிற, ஸ்டாலின் குடும்பத்தில் இருக்கிற, இப்படி எல்லாத்தையும் சொல்ற. ஆனா சொல்லிவிட்டு அதே சபரீசனை, அதே udhayanidhi, அதே ஸ்டாலினை போய் பார்க்க வேண்டிய அவசியம் என்ன? போய் ரகசியம் சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன? குறைந்தபட்சம் சந்திச்ச பிறகு நான் நேற்று தான் சந்திச்சேன் அப்படின்னா பதிவு பண்ணணும்ல. அப்படி எதுவுமே செய்யாம திருட்டுத்தனமா போய் ஸ்டாலினையும் udhayanidhi ஸ்டாலினையும் பார்த்து விட்டு கடைசியில வந்து ஒரு வருஷம் கழிச்சு சொல்றான் நான் பார்த்தேன்னு. இவன் எப்படின்னா நம்மள கணிக்கவே முடியாது. லெப்ட்ல கையை காட்டுவான், ரைட்ல இண்டிகேட்டர் போடுவான், ஸ்ட்ரைட்டா போயிடுவான். இவன் கல்லா கட்டாத இடமே கிடையாது. திமுக கிட்ட காசு வாங்குவான், அதிமுக கிட்ட காசு வாங்குவான், இப்ப தாவே கிட்ட வாங்கி தின்னுட்டு இருக்கான். என்ன கூத்துனா ஒரு 2 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன், நடராத்துல ஒரு பதிவு போடுறான், நடராஜ் தான் நினைக்கிறேன், ஒரு பதிவு போடுறான் இந்த savukku shankar. இனி வந்து tamilnadu ல போட்டி டிஸ்மிஸ்டு கிளர்க்குக்கும் சினிமா சூப்பர் ஸ்டாருக்கும் தான் அப்படிங்கிறேன். அதாவது டிஸ்மிஸ் செய்யப்பட்ட கிளர்க்னா இவர் savukku shankar, சினிமா சூப்பர் ஸ்டார்னா விஜய். விஜய் சிகரெட் பிடிக்கிற மாதிரி ஒரு புகைப்படம், அதே போல இவன் சிகரெட் பிடிக்கிற மாதிரி ஒரு புகைப்படம், ரெண்டையும் போட்டு அந்த முன்னாள் கிளர்க்குக்கும் தமிழ் சினிமா சூப்பர் ஸ்டாருக்கு தான் சண்டை 2026 அப்படின்னு நடராத்தில போட்டேன். என்ன மனதில் இருந்தாலும் தெரியல, போட்டேன். இப்ப கடைசியா பார்த்தா அந்த விஜய்கிட்டையும் காசு வாங்கி தின்னுட்டு அவருக்கு ஆதரவா ஒத்துதிட்டு இருக்கேன். நான் சேப்பாக்க திருவல்லிக்கேணியில udhayanidhi எதிர்த்து போட்டி போட போறேன்னு. எங்க போட்டி போட்டு கிழிக்க போறேன்? எங்க போட்டி போட்டு கிழிக்க போறேன்? நான் தனி இயக்கம் ஆரம்பிக்க போறேன். அந்த இயக்கத்தோட கொள்கைகள்லாம் எப்படி இருக்கும்? நான் இசங்களுக்குள்ள சிக்க மாட்டேன். நான் வந்து எல்லாருக்குமான ஒரு இயக்கம் தொடங்க போறேன். எங்க தொடங்கி கிழிக்க போறேன்? நீ எந்த பக்கம் வாங்கிக்கலாம்னே இருக்கிற எப்ப பார்த்தாலும். நீ எங்க இயக்கம் தொடங்கி அமைப்பு தொடங்கி மக்களுக்காக சேவையாற்ற போற? வலதுசாரி மீது கூட குறைந்தபட்சமான ஒரு மதிப்பு உண்டு. ஏன்னா அவன் ஏற்றுக்கிற தத்துவம் வந்து மக்களுக்கு எதிராக இருந்தா கூட அவன் ஏற்றுக்கிறவன் அந்த சித்தாந்தத்துக்கு உண்மையா இருப்பான். ஆனா அந்த சவுக்கு சங்கர் இந்த ஓனாய் வந்து எவனுக்கும் உண்மையா இருக்க மாட்டேன். நாலு பக்கம் கம்பு சுத்துவான். அவன் ஏற்ற மாதிரி கதையை கட்டுவான். இந்த சதுர நோட்ட படத்துல வரும்ல, ஒரு பொய் சொல்றப்ப அந்த பொய்யில கொஞ்சம் உண்மை கலந்துக்கணும்னு, அந்த மாதிரி உண்மையில கொஞ்சம் தடவிட்டு வெறும் பொய்யா அடிச்சு விடுவான். அதை நான் எப்ப தெளிவா பார்த்தேன் அப்படின்னா, அண்ணன் seeman வீட்டுல ஒரு காவலர் உள்ள வந்து அந்த காவல் படிக்கிறத நம்ம அண்ணன் ஒருத்தரை வந்து அடிச்சு இழுத்துட்டு போறேன். ஒரு காவலர், நமக்கு தெரியும் அந்த செய்தி. அதுல ஸ்டாலினுக்கு தொடர்பே இல்லைங்கிறாங்க. ஸ்டாலினுக்கும் தொடர்பே இல்லையா, udhayanidhiக்கும் தொடர்பே இல்லையா, சபரீசனுக்கும் தொடர்பே இல்லையா, அவனுக்கெல்லாம் அந்த தொடர்பே இல்லையா. அவ யாரு பண்ணதுன்னா சென்னை மாநகர ஆணையர் அருண் பண்ணாராம். ஆணையர் அருண் உத்தரவு போட்டுக்கலாம், ஆனா அருணுக்கு உத்தரவு போட்டது திமுக அரசு தான். ஆனா இவனுக்கு வந்து திமுக காப்பாத்தி விடணும். இவனுக்கு ஒரே பிரச்சனை, அருணுக்கும் இவனுக்குமான யூகோவார். அப்ப அருண் மட்டும்தான் அவருக்கு வந்து வில்லனா தெரிவார், பாக்கி எல்லாரும் காப்பாத்தி விட்டுலாம். இந்த அதிமுகவை சேர்ந்த ராஜன் செல்லப்பாவோட பையன், அவர் பேர் வந்து ராஜ் சத்யன். அந்த ராஜ் சத்யன் தான் அந்த savukku சங்கருக்கு வந்து ஆபீஸ் போட்டு கொடுத்து யாருமே இடம் தராதப்ப இடம் கொடுத்தவர். கடைசியில அவர் சோத்தை தின்னுபிட்டு அவரே விழுந்து கடிக்க ஆரம்பிச்சிட்டான். அப்படிப்பட்ட ஒரு பேர் வழிதான் இவன். இவனை பத்தி சொல்லணும்னா கேவலம் கட்டவன், மானம் கட்டவன், ஈனம் கட்டவன், அப்படிப்பட்டவன். அதனால இந்த தவெக காரங்க பதில் சொல்றேன் பேர் வழின்னு இவன் பேசின அந்த காணொலி எல்லாம் வாயில கவிட்டு வராதுங்கடா அப்படிங்கிறதான் அன்போடு சொல்றேன்.